மோனை மாப்பிள்ளை வீட்டிலன்னு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு தங்கச்சியை பிடிச்சிருக்க. அப்புறம் வரதட்சணையாட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் ஐம்பத்தொரு பவுனும் கேட்குது.
ஐம்பத்தோரு பவுனு அதே இப்போ இருபத்தஞ்சி முப்பது லட்ச ரூபாட்டு வருமே. இதுக்கு மேலே எங்கேயுமே கல்யாண செலவுன்னு பெரிய ஒரு அமௌண்ட் வராம நமக்கு இது வேண்டாம். நமக்கு தக்கன எதங்களை வீட்டில் சம்மந்தம் பார்த்தா போதாதா?
நீ என்னத்த மோனை சொல்லி எந்த காலத்துல இதெல்லாம் ஒரு பெரிய தொகையா? அது மட்டும் இல்லை, உன்னை தங்கச்சியை கல்யாணத்தை ஒரு குறை இல்லாம நடத்த வேண்டியது நீ இல்ல.
நீங்கள் சொல்லி நான் தப்புன்னு சொல்லலாமா? எனக்கு இப்போ கிடைச்ச வருமானம் நம்ம வீட்டு செலவுக்கே கஷ்டப்பட்டு தான் துவையுது. அதுக்கு மேலே அவளுக்கு படிப்பு எடுத்த லோன் ஆகிருக்கு.
என்ன சொன்னாலும் சரி, இதே போல நல்ல சம்மந்தம் இனி அவளுக்கு கிடைச்சாது. அப்பா மட்டும் உண்டன இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தி இருப்பணும்னு தெரியுமா? இது இப்ப அப்பா இடத்துல இருந்து நடத்த வேண்டியது நீயாக்க, நீ இப்படி சொன்னா எப்படி?
நீங்கள் அம்மா அப்படி சொல்லுது, அவ்வளோ கல்யாணத்தை நல்ல மாதிரி நடத்தணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு தொகை கொடுத்து என்னால் செய்ய முடியுமா அம்மா?
நீ அதை இதையும் நினைச்சு மனசை போட்டு குழப்பாத. உன்னை தங்கச்சி இது கூட செய்யலைன்னா எப்படி மோன? அடுத்தது அவ ஆச்சு, அவளுக்கு குடும்பம் ஆச்சுன்னு நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அண்ணா, நான் உன்னை பாக்கெட்ல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்தேன். என்ன
இதே அந்த பணத்தை அங்கே எதுக்கு எடுத்த? ஏன்னா அது வட்டி பணம் கொடுக்க வச்சிருந்தது.
அம்மா, நான் போயிட்டு வரேன். என்ன சரி, அதை விட அவ கூட்டுக்காரில் கூட எங்கேயோ போறாள், அதுக்கு தான் எடுத்துட்டுப்பா.
இன்னும் வட்டி கொடுக்க வேண்டிய நாளாகு. நான் என்னம்மா செய்வேன் பணத்துக்கு? உங்கள்கிட்ட ஏதாவது இருக்க?
என்னட்ட அது என்னட்ட ஒன்றும் இல்லை, நீ பேச்ச மாத்தாத, ஒரு முடிவு என்ன அதை செல்லு.
நான் என்னதாம்மா சொல்லுது, இவ்வளோ ரூபாய் நான் கடன் கேட்டால் யாரு தரது?
அப்போ உனக்கு இஷ்டம் இல்லை இல்லை மோனே, எல்லா அண்ணன் மார்களும் தங்கச்சி மார்களும் எப்படி நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமான்னு பாப்பேன். ஆனா நீ உன தங்கச்சி வந்தா நல்ல சம்மந்தத்தை வேண்டான்னு சொன்ன, இல்ல நீ நல்லா இருப்பியா? இனி நீ அவளை எதங்களை கூலி வேலைக்காரனுக்கோ கொத்த வேலைக்காரனுக்கோ கட்டி கொடு, எல்லாம் என தலையெடுத்து நீ உன பெண்டாட்டியை மட்டும் நல்லா சந்தோஷமா இருங்க. கடவுளை இதெல்லாம் பார்க்க வேணாம், உயிரோட வச்சிருக்க. உன்னை பெண்டாட்டி சொல்லியிருப்பேன் இந்த சம்மந்தம் வேண்டாம், நீங்கள் அங்கே சந்தோஷமா இருங்க. நானும் என்ன மூலம் குளத்துலயோ கிணத்துலயோ விழுந்து சாவல.
நீங்க அம்மா அப்படி சொல்லுது?
நீ ஒன்னும் சொல்லடா, எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். உன்னை பெண்டாட்டி தான் இழக்கி விட்டது, நீங்கள் அங்கே சந்தோஷமா இருங்க.
ஏன் அழுதுட்ட நிக்க?
இல்ல ஒன்றும் இல்லை, கண்ணுல தூசி விழுந்துட்டு.
உன்னோட பணம் ஏதாவது இருக்கா? என்ன வட்டி கொடுக்க வேண்டிய நாள் இல்லை, இப்போ கொடுக்குறேன்னா வீட்டு தெரிந்துடுவாங்க.
இந்த இதை கொண்டு அடகு வச்சு வட்டியை கொடுங்க. நீங்க வரும்போது எனக்கு ஒரு கவரிங் கம்மல் வாங்கிட்டு வருங்க. எனக்கு தான் தங்கத்துல கூட கொடுப்புனே இல்லை.
ஹலோ அண்ணா,
வட்டி பணம் எங்களை
நான் மறக்கலை அண்ணா. அந்த ஒரு மாதம் பொறுத்துருங்க, அடுத்த மாதம் எப்படி எங்களும் சேர்த்து வந்துடலாம்.
எத்தனை மாதம் முறை பிறக்கணும்? ஆறு மாதம் தள்ளாடி வாங்கினது, இப்போ வருஷம் ரெண்டாச்சு. இனி நீ தர வேண்டாம். நான் பொண்டாட்டி வீட்டில் தானே இருக்கேன், நான் அவள்கிட்ட வந்து வாங்கிடலாம். போன இல்லை நாய.
போகல யாரு?
அந்த தங்கச்சி கல்யாணத்துக்கு கடன் வாங்கி வந்து பார்த்திய, அது ரெண்டு மாதம் வட்டியும் கொடுக்கல. அந்த பணம் இப்போ உடனே வேணுமா?
நீங்க உங்க தங்கச்சியை சுட்டி அம்மாயை சுட்டி எல்லா கடன் வாங்கிட்டு நடாங்க. நீங்க இப்படி கடன் வாங்கிட்டு நடந்தா நம்ம நிம்மதியா வாழ வேண்டாமா? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
நீ இப்படி சொன்ன எப்படி ஆகும்? ஏன்னா தங்கச்சி கல்யாணத்தை நம்ம பார்க்காம வேற யார் பாக்கியது?
உங்க தங்கச்சிய காரியத்தை நான் பார்க்கண்டான்னு சொல்லல, ஆனா எல்லாத்தையும் ஒரு அளவு உண்டு பார்த்துக்கிடுங்க. அவ்வளோ கல்யாணத்துக்கு வாங்கின கடத்துக்காக நான் ரெண்டு வருஷமா வேலையை போயிட்டு இருக்கேன். இல்லை கொஞ்சம் மங்களும் கடன் தீர்ந்தான்னு ஒன்று யோசித்து பாருங்க. அதுக்கடையில் அவ்வளோ பிரசவம் பதினாறு நாற்பத்தொன்னுன்னு சொல்லிட்டு இருக்குது. இல்லை
நீ என்ன சொல்லிய? நான் இதெல்லாம் செய்தானே ஆகணும், வேற இப்போ என்ன பண்ணியது?
செய்யணும், நான் செய்யண்டான்னு சொல்லல. அது நம்ம வருமானத்தை கணக்கு பண்ணி இல்லை செய்யணும். இல்லாம உங்க அம்மை நான் தான் பெரிய ஆளுன்னு காட்ட கடன் வாங்கி இல்லை கூட்ட வேண்டியது. நீங்களும் ஒன்று யோசித்து பாருங்க. இவ்வளோ வருஷம் வேலை செய்துட்டேன், கடன் ஒன்றும் இல்லாம ஒரு ரூபாய்க்கு சேமிப்புண்டா? நமக்கு இருக்கிறது ரெண்டு பெண் குழந்தைகளாக, அதை எங்களை ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
ஹலோ அண்ணா, நான் கேட்டது என்ன கிடைக்குமா? பிள்ளைகளை ஸ்கூல் ஃபீஸ் கேட்டால பார்த்துடுங்க. சரி அண்ணா, நான் என்ன சாயந்தரம் வரேன்.
மொளை நல்லா இருக்குதியா? தனியா வந்துறியா? மருமகன் வர இல்லையா? இல்ல அம்மா, அங்க வீட்டு வேலை நடக்குது இல்ல, அங்க போயிருக்கேன்.
உனக்கு வீட்டு வேலை என்ன நிலைமை ஆச்சு?
அண்ணனை வீட்டு காரியத்தை செல்ல தான் வந்தேன். நாங்க எங்க வீடை இந்த மாசம் பாலு காய்ச்சணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா எங்களை இப்ப பணத்துக்கு கொஞ்சம் சிக்கல் பார்த்திக்க, தர போடணும், பெயிண்ட் அடிக்க பணம் தேவை, அது பார்த்துக்க. அதனால நீ எங்களுக்கு ஒரு மூணு லட்சம் ரூபா தருவியா?
என்னது மூணு லட்சமா? நீ என்ன நினைச்சான் கேட்கிய? உனக்கு கல்யாணத்துல என்ன கடமை என்ன தெரியல பாத்திய? நீ அதுக்கடையில மூணு லட்ச ரூபா வந்து கேட்டா நான் எங்க எடுத்து தருவேன்?
எனக்கு அண்ணா இப்படி சொல்லி நான் ஒண்ணு மலை போல இல்லை நம்பிக்கை வந்தேன். ஏற்கனவே எனக்கு அங்க ஒரு மரியாதை இல்லை. இப்ப நீ பணம் தரலைன்னா என்ன அங்க நாயின்னு கூட மதிச்ச மாட்டேன்.
நீ என்னத்தை சொல்லிய? நான் என்ன நினைச்சாலும் இவ்வளவு பணத்தை ரெடி பண்ண முடியாது பாத்தீங்க. அது மட்டும் இல்லை, உனக்கு கல்யாணத்துக்கு, உன்னை பிரசவத்துக்கு, உன்னை பிள்ளை பிறந்தாலும் சொல்லிட்டு வாங்கின கடமை நிறைய இருக்கு. எனக்கு நான் அதே தீரே இல்லை.
ஓ அப்ப நீயும் கணக்கு சொல்லியா இல்ல அண்ணா?
சரி, நீ என்னத்தை ஏன் சொல்லிட்டு இருக்கிய?
எனக்கு ஒரு தேவை உண்டுடா, நீங்க எல்லாரும் உண்டுன்னு நினைச்சு நீங்க எல்லாரும் என்னை விட தலை முழுகி விட்டியான்னு எனக்கு தெரியாத போச்சு. எனக்கு வீடு அப்படியே கிடந்து பாலடைஞ்சு போட்டு நீங்களாங்களே நல்லா இருங்க. மோளை நின்னு அவளு ஒரு தேவை உண்டு, நான் ஒரேட்ட தானே மோனை கேப்ப. அவளு வேற யாருண்டு, நீ தானே உண்டு. ஏற்கனவே அங்க உள்ள ரெண்டாவது மருமக இவளோட நிறைய வரதட்சணை கொண்டு வந்தேன்னா அங்க இவளுக்கு ஒரு மரியாதை இல்லை. நீ எப்படி எங்களை அவ கேட்ட பணத்தை ரெடி பண்ணி கொடுக்க பாரு.
நீங்க என்ன தம்மா சொல்லுது? நான் எப்படி அம்மா இவ்வளவு பணத்தை ரெடி பண்ணி குடிக்கிறது?
ஒன்னும் சொல்ல வேண்டாம், நீ அவளுக்கு அண்ணன் தானே அப்படின்னா இதெல்லாம் செய்ய வேண்டியது உனக்கு கடமை தான். உன தங்கச்சி நல்லா இருக்கணும்னு தோணுச்சுன்னா அவ கேட்ட பணத்தை ரெடி பண்ணி கொடு. ஹலோ,
போன விஷயம் என்னாச்சு? பணம் கிடச்சுமா?
நான் கேட்டா அவன் தரமாட்டானா? அவன் தண்டி எப்படி கேட்டு வாங்கணும்னு எனக்கு தெரியும். அவன் இப்ப தரமாட்டேன்னு சொன்னாலும் அம்மா எப்படி அவனை தர வச்சிடான். சரி, நான் போனை வச்சேன், நான் வெளியில வந்தாலும் வந்துருவான். நம்மள வீட்டுல வந்து பேசல. நீங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டியே. கடைசி அவ்வளவு காலத்துல இருந்த செயின் மட்டும்தான் உண்டு. அதன் கூட பேச்சங்க எல்லாரும் நிம்மதியாக இல்ல.
நீ எப்படி எல்லாம் சொல்லிய? நம்ம தானே இதெல்லாம் செய்யணும்.
நம்ம நல்ல நிலைமையா இருந்திருந்தா இதெல்லாம் செய்ய வேண்டியதான். இப்ப எந்த நிலைமைக்கு பிள்ளைய கழுத்துல இருந்த செயினை கலத்தி கொடுக்க வேண்டியதான். கடைசியா இருந்த செயின் மட்டும்தான் இது தங்க மாட்டான். அதான் கலத்தியாச்சுல, நிம்மதியாச்சு இல்ல.
நீ கொஞ்சம் போறது உனக்கு செயின் தானே வேணாம், அது நான் வேற வாங்கியதில்லை.
யாரு நீங்க தானே? இங்க பாருங்க, ரெண்டு வருஷத்தை முன்னாடி தொங்கச்சி கல்யாணம்னு என்ன கழுத்துல இருந்த தாலியை கலத்திட்டு போனிய. நான் இன்ன ஏற மஞ்சள் நூலு தான் கட்டிட்டு நடக்க. எனக்கு நிலைமைக்கு என்ன பிள்ளைகள் வரப்படாது.
ஹலோ மச்சான், அக்கௌண்ட் கொஞ்சம் பணம் போட்டிருக்கேன் என்ன?
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ சீக்கிரம் பணம் ரெடி ஆயிட்டு. அப்படின்னா பணம் கையில் வச்சுட்டு தான் இருந்தே இல்லை? எவ்வளோ போட்டிய?
அது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போட்டுரு பார்த்துடுங்க.
என்னது ஐம்பதாயிரம் ஓவாயா? நான் கோழி வீடு கட்டது இல்லை கேட்டது. தொங்கச்சி சொன்னா ஏதோ அண்ணன் கிழிச்சு தள்ளிடுவான்னு சொன்னா சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும்.
ஏன் மச்சான் இப்படி எல்லாம் சொல்லுதியா?
போன வச்சது நான் எரிச்சலை உண்டாக்கிடக்கூடாது. இனி மச்சான் தங்கச்சின்னு ஒரு நாள் வீட்டு பக்கம் வந்துடக்கூடாது சொல்லி ஆயிடுச்சு.
அம்மா அண்ணன் எங்க அம்மா? ஏன் என்ன ஆச்சு மோள? ஏன் நான் இப்படி பண்ணிட்டேன்? நான் உன்கிட்ட மூணு லட்சம் ரூபாய் கேட்டேன், நீ அவங்க கையில ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு கொடுத்த இல்ல. அங்க என்ன எல்லாரும் எவ்வளவு கேவலமா பேசணும்னு தெரியுமா? நானும் கேடாகி போச்சு. என்ன மோன இது? ஒன்னால அவள் ஒரு மூணு லட்சம் ரூபாய் ரெடி பண்ணி கொடுக்க முடியலையா?
நீங்க என்ன தம்மா சொல்லுதிய? நான் உன் அண்ணைய சொன்ன என்னால் இவ்வளவு பணம் ரெடி பண்ண முடியாதுன்னு. இதே ரெடி பண்ணு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
இதுக்கு நீ பணம் எனக்கு தராமலே இருந்திருக்கலாம். அங்க எல்லாரும் நான் கோழி கொண்டு வச்சு பணம் தந்தா நீ என்ன எவ்வளவு கேவலமா பேசணும்னு தெரியுமா? நீ அழாத மோள, அண்ணன் உனக்கு எப்படி எங்களை பணத்தை ரெடி பண்ணி தருவான். நீங்க என்னத்த மாமியை செல்லுதிய? எப்படி எங்களை பணம் தருவணும்? இங்க என்ன மாமியை நோட் அடிச்ச மிஷின் ஏதாவது வாங்கி வச்சிருக்கா?
ஏய், நீ சும்மா இரு.
நீங்க சும்மா இருங்க. மனுஷனை பொறுமைக்கு ஒரு அளவு உண்டு. மூணு காரியத்துக்காக அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி நீங்க ஒரு நாள் அது மூணு காரியத்தை யோசித்து பார்த்துருக்கீங்களா? ஏன் மோவன் உங்க வயசுல பிறந்தது இல்லையா? ஏன் இப்படி சொல்லியா? இதை இப்ப வேற யாரும் செய்து கொடுக்கணும்? அண்ணனா இருந்தா இதெல்லாம் செய்து கொடுக்கதான் செய்யணும். அது வந்து கடமை இல்ல. அவங்கள ஒரு மயில பிடுங்கின கடமை. நீங்க இதை சொல்லி சொல்லி எங்களை இவ்வளவு பெரிய கடங்கார ஆக்குனது. ஒரு அண்ணனா என்ன எல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் அவிய செய்யதான் செய்யணும். என்ன செய்து தந்தாலும் உங்க தேவை ஒரு நாளும் தீரையில இல்ல. நீங்க என்னத்த சொல்லுது? எனக்கு தேவையில்லை. ஏன்னா அண்ணன் செல்லாம நான் வேற யார்ட்டும் சொல்லனா? நீங்க தேவையில்லாம எங்களை இடையில வரண்ட. நான் வரக்கூடாது இல்ல, நல்லா இருக்கு பாத்துக்க. உனக்கு ஒண்ணு தெரியுமா? உனக்கு கல்யாணத்துக்கு போறோம் நான் ரெண்டு வருஷமா வேலையை போயிட்டு இருக்கேன். அது எதுக்குன்னு உனக்கு தெரியுமா? நாங்க ஆடம்பரமா வாழதில்ல. உனக்கு கல்யாணத்துக்கு வாங்கின கடத்தை தீர்க்கலாக. அதனால இந்த வார்த்தை நீ என்னட்ட சொல்ல வேண்டியத. அண்ணியண்ணா முதல்ல நீ கொஞ்சம் பொறு. புதிய வீடு கட்டகி நான் மாப்பிள்ளை வந்து ஐம்பதாயிரம் உனக்கு குறைஞ்சு போச்சு இல்ல? நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க நிறைய பணம் வச்சுட்டான் தரையிலன்னு. அது எப்படி வந்ததுன்னு உனக்கு தெரியண்டாமா? ஏன்னா பிள்ளை காலத்துல இருந்த செயினை வித்தாக உனக்கு தந்தது. அடுத்தது ஒரே காலத்துல தாலி இங்க பாத்தியா? என்ன காலத்துல இருந்த தாலி அறுத்தா ஒரே தந்தது. நான் இன்ன இடம் மஞ்சள் இடம் கட்டி நடக்கேன். அடுத்தது ரெண்டு வரை நல்லா கேட்டுடுங்க. அவங்களுக்கு நாற்பது வயசு ஆச்சு, இப்பவுமே வேலை செய்ய முடியல, கை வலி கால் வலின்னு சொல்லிட்டு இருக்குன்னு. எனக்கு இருக்கிறது ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், ஒரு ரூபாய்க்கு சேமிப்பு இல்லை, இந்த வீடு அடமானத்துல இருக்கு. நான் இந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்ய? கடல்ல ஒண்ணு கட்டி தாக்கட்டா? அண்ணி இதெல்லாம் எனக்கு ஒண்ணும் தெரியாது. உனக்கு சென்னா புரியாது. நீ ஒவ்வொரு தடவை எங்கேயாவது பணம் கேட்காம நாங்க படிய பாடு எங்களுக்கு தான் தெரியும். நாங்க ரெண்டு பேரும் வேலையை போனாலும் கடத்தை தீர்க்க முடியல. அவ்வளவு கடன் உண்டாக்கி வச்சிருக்கு. யாரால எல்லாம் ஒன்னால வந்த கடன். இவங்க நிம்மதியா உறங்கி எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? உங்களுக்கு தேவை அண்ணனைய பணம், அண்ணனைய குடும்பம் எப்படி நாசமா போன உங்களுக்கு என்ன? இதுக்கு மேல பணம்னு கேட்டு இங்க வராது. எங்கள்கிட்ட என்ன ஒண்ணும் இல்ல தனக்கு. இனியாவது எங்களை சும்மா விடுங்க, எங்களுக்காக கொஞ்ச நாள் வாழட்டும்.
அண்ணா நீயாவது இவ்வளவு நடந்த பிறகு ஒரு வார்த்தை போப்படா என்ன சொல்லிருக்க கூடாது. இதெல்லாம் கடன் வாங்கி தான் செய்தேன்னு.
சின்ன வயசுல நீ கேட்டதை நான் வாங்கி வந்திருக்கேன். இப்போ நான் வாங்கி நான் என்ன செய்து என்னால முடியல. என் வருமானத்துக்கு இவ்வளவுதான் செய்ய முடியும். நீ அதை என்னோட புரிஞ்சுக்க.